மகாலட்சுமி பத்தொன்பதாம் வயதில் இருந்தபோது வாழ்க்கையின் கடுமையான உண்மைகளை புரிந்து கொள்ள நேர்ந்தது. அவர்கள் குடும்பம் சிறிய கிராமத்தில் வசித்து வந்தது. தந்தை விவசாயத்தில் சிறிது பணம் சம்பாதித்தாலும் கடன் காரணமாக வீட்டின் நிலை மோசமாகிவிட்டது. ஆனால் மகாலட்சுமியின் பெரிய சகோதரர் அருண் குடும்பத்தின் நம்பிக்கையாக இருந்தார். அருண் பள்ளிக்குப் பிறகு வேலை செய்யத் தொடங்கினார். குடும்பத்திற்காக தன் கனவுகளையும் உயர்கல்வியையும் விட்டுக் கொடுத்தார். மகாலட்சுமி படிப்பில் மிகவும் திறமைசாலி. ஆனால் வீட்டில் பணமில்லாத காரணத்தால் மேற்படிப்பிற்கு செல்ல முடியாது. அண்ணா, நான் படிக்கணும், என் கனவை நிறைவேற்றணும் என்று மகாலட்சுமி உறுதியாக கூறினாள். அருண் அவளை கவனமாக பார்த்தார். தன் தங்கையை உயர்நிலையில் பார்க்க விரும்பினான். ஆனால் அவளை கல்வி கற்க அனுப்பியால் வீட்டின் செலவுகளை எப்படி மேற்பார்க்க முடியும்? ஒரு நாள் மகாலட்சுமியின் தாய் திடீரென மயங்கி விழுந்தார். அருகில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல பணமில்லை. அருண் வெறுமனே தன் தாயை பார்த்து கதறினார். அந்த சமயம் அக்கம்பக்கத்தினர் உதவி செய்தனர். இந்த அனுபவம் மகாலட்சுமிக்கு மிகுந்த துயரத்தை கொடுத்தது. நான் வேலைக்கு போயிருந்தா இதுக்கான பணம் கிடைச்சிருக்கும் என்று உள்ளத்தில் நினைத்தாள். மருத்துவமனையில் தாயின் நிலை சிறிது நல்லதாகியது. ஆனால் மகாலட்சுமியின் மனம் அமைதி கொள்ளவில்லை. நம்ம வாழ்க்கை இப்படியே தொடரக்கூடாது என்ற ஒரு உறுதி பிறந்தது. ஒரு நாள் அவள் ஒரு பத்திரிகையில் பெண்களுக்கு அரசு உதவியுடன் இலவச கல்வி வாய்ப்பு இருப்பதை பார்த்தாள். அந்த அறிவிப்பை பார்த்தவுடன் அருணிடம் ஓடிப்போய் கூறினாள். அண்ணா, இத பார், இந்த உதவியுடன் நான் படிக்கலாம். இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்த வேண்டும். அருண் படித்தார். சிறிது நேரம் யோசித்தார். நீ சென்று படி மகாலட்சுமி, உன்னால் பெரிய ஆளாக முடியும். உன் கனவை முழுமையாக வாழ வேண்டும். மகாலட்சுமி அரசு உதவியுடன் கல்லூரியில் சேர்ந்தாள். அங்கு பகுதி நேர வேலை செய்து கொண்டு குடும்பத்திற்கும் உதவி செய்தாள். சில ஆண்டுகளில் அவள் நல்ல வேலை பெற்றாள். அன்று முதல் மகாலட்சுமி தன் குடும்பத்திற்கு துணை நின்றாள். அருணின் தியாகம் வீணாகாமல் அவள் ஒரு வெற்றி கதை ஆனாள். கதை நெகிழ்ச்சியுடன் நம்பிக்கையுடனும் முடிகிறது. இது நம் வாழ்க்கையில் உறுதியும் அர்ப்பணிப்பும் இருந்தால் எந்த பிரச்சனையும் கடந்து செல்லலாம் என்பதை காட்டுகிறது.